ஏன் விக்கி, ஏன் டவல் தூக்கி போடுற? என்ன கோவம் உனக்கு? விக்கி, அம்மா மேலே என்ன கோவம் உனக்கு? அவருக்கு வந்து என்னமோ தெரியல கோவம். இப்போ இந்த துண்டு வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறாரு. எத்தனை டைம் நான் துண்டு எடுத்து கொடுத்தாலும் அத்தனை டைம் தூக்கி தூக்கி கீழே போடுறான். அது எப்படின்னா கையிலேருந்து பாருங்க, இப்போ எப்படி தூக்கி கீழே போடுவான்னு. கீழே போட்டுறானா, அது வந்து டச் ஆக கூட கூடாது, அது எடுத்து சுத்தமாக கீழே போட்டுருவாரு. உடனே திரும்ப நான் எடுத்து கொடுத்தா என்ன பண்ணுறான் பாருங்க. விக்கி இந்தா சாமி, வாய் துடைக்கிறதுக்கு வச்சுக்கோ சாமி. ஏன் தூக்கி போடுற கீழே? இந்தா, அவ்வளோதான். அது பிடிக்கலன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ 100 வாட்டி எடுத்து கொடுத்தாலும் திரும்ப திரும்ப தூக்கி கீழே தான் போடுவார். இப்போ வேற துண்டு எடுத்து வந்து கொடுத்தனா வாங்கிப்பான். அது வேணான்னா வேணாம். இப்போ இவனுக்கு இவ்வளோ பிடிவாதம். ஏன் விக்கி, அம்மா மேலே கோவமா? ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருந்தான். தூக்கி ஒரு 1 ஹவர் கிட்ட வச்சிருந்தேன். அப்பயும் சத்தம் போட்டே இருந்தா. திரும்ப சேர்ல உட்கார வச்சுட்டு அவர் கோவம். அதில் இந்த ரெண்டு துண்டுல எது வேணும்? அது வேணாம். இப்போ இது வேணுமா? வாங்க, எது வேணும்? ரெண்டுமே வேணாமா? இது வச்சுக்கிறியா? வாய் தொடை. உனக்கு அவ்வளோ கோவம் வருமா? ஆ, உடம்பு சரியில்லாமல் ஆக போதும்னு தோணுது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப எப்பயும் யூஸ்வலை விட இன்னைக்கு ரொம்ப கத்திட்டே இருக்கான். என்ன பண்ணாலும் சமாதானமே ஆக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த துண்டு வச்சுக்கோ. இந்தா. ஆமாம், புது துண்டு எடுத்து வந்து கொடுத்தேன். அது வேணான்னா வேணாம். வீடியோ ஸ்டாப் பண்ணோடனே ஆரம்பிச்சிட்டாரு. என்ன விக்கி, அம்மா வீடியோ எடுக்கிறேன், இப்போ அமைதியாயிடுங்க பார்க்கலாம். அமைதியாக மாட்டீங்களா? ஏன் காலையிலேருந்து இன்னைக்கு இப்படியே அழுதுட்டே இருக்கீங்க தங்கம்? அம்மா என்ன பண்றது தங்கம், சொல்லு தங்கம். உங்ககிட்ட பேசிட்டே உன் கூடவே இருக்கட்டா? உனக்கு சாப்பாடு வேணாவா? நான் போய் உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துட்டு வரட்டா? டைம் ஆயிடுச்சு அடுத்த ஃபீடுக்கு. ஆ, என்ன ஆச்சு விக்கிக்கு? ஜுரம் வரப்போதோன்னு பயமாக இருக்குது. இப்போ வரைக்கும் ஏதோ தெரில, பட்டு லுக் வைஸ் பார்த்தா அப்படி தான் தெரிறான். ரெண்டாவது ரொம்ப கத்துறான். எப்பவுமே ஈவினிங்கில் தான் ரொம்ப கத்துவார். மார்னிங் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அவர்தான் நான் வீடியோ எடுத்து பேசிகிட்டு இருக்கேன்ல, உடனே சைலண்ட் ஆகிட்டாரு. இப்போ நான் ஃபோனை ஆஃப் பண்ணேன்னா நான் பேசுறது நிறுத்தின உடனே ஸ்டார்ட் பண்ணுவார் திரும்ப. எல்லாம் போன வாரம் வாங்கின காய்ங்க அப்படியே இருந்தது, இல்லை வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பாவக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பட்டு பாதி வேஸ்ட் ஆகிடுச்சி. மீதி இருந்தது மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஏதாவது புளி குழம்பா இல்லை பொரியல் மாதிரி செய்யலாமான்ட்டு. மேடம் வந்து எனக்கு பொறுப்பாக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஊர்லேருந்து அத்தை கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த துவரக்காய் வந்து அப்படியே வச்சுருந்தோம் கவரில். மேலே தோலில் ஒரு மாதிரி ஆகுது, அதனால் உரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். மேடம் வந்து நான் உரிச்சு தரேன்னு சமத்தாக உட்காந்து உரிச்சிட்ருக்காங்க. எது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா?
விக்ரம் வந்து அங்கே உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காரு. உளுந்து போகிற கொட்டையெல்லாம் ஓடி ஓடி பெருக்குறாங்க மேடம். இந்த கோவக்காயை கட் பண்ணி வச்சுன்னா காலையில் பொரியல் செஞ்சு கஞ்சி கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அவரைக்காய் வந்து மதியத்துக்கு, பாவக்காவும் அவரைக்காவும் மதியத்துக்கு, நாளைக்கு மதியத்துக்கு செஞ்சுக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது பூண்டு உரிச்சு வைக்கணும். ஏன் தங்கம், நெக்ஸ்ட்டு பூண்டு உரிக்கலாமா? குட் கேர்ள், நீ சமத்து பிள்ளை. இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் வீடு எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருந்தது. இப்போ மேடம் வந்து தூங்கியிருக்காங்க நைட்டு. இதுக்குள்ளே எவ்வளோ அட்டகாசம் பண்ணி வச்சுருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கூடையில் வந்து எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக கொட்டிட்டாங்க. திரும்ப அதெல்லாம் வாரி போட்டு எடுத்து வச்சேன். திரும்ப கொட்டுறதுக்கு எடுத்தாங்க. திட்டி படுன்னு சொல்லி தூங்க வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இங்க பாருங்கள், அந்த கபோர்டில் இருக்கிறது மொத்தத்தையும் வெளியே போட்டுருவாங்க. இது இப்படியே எடுத்து போகிறாங்க எடுத்து போகிறாங்கன்னு பாதி அப்பப்போ தேவையில்லை தேவையில்லைன்னு டீக்ளட்டர் பண்ணி பண்ணி அப்படி இருந்தும் இருக்கிற ஒன்று ரெண்டுத்தையும் தூக்கி தூக்கி வெளியே போடுறாங்க. இனிமேல் அந்த கபோர்டில் எதுவுமே வைக்காம விட்டா மட்டும்தான் வந்து தூக்கி போட மாட்டாங்க அவங்க டாய்ஸ் தவிர. இங்கே ஒரு வேலை கிச்சன்லேயும் நிறைய அட்டகாசம் பண்ணாங்க. அதெல்லாம் ஓரளவு எடுத்து வச்சுட்டேன். அந்த மேடம் தூங்கிட்டாங்க, இன்னும் இந்த சார் வந்து தூங்கலை. ஓ சிரிப்பு பாருங்க, தூக்கம் வருதா விக்கி? பயங்கரமான சளி, மெடிசன் கொடுத்துட்டே தான் இருக்கேன். பட் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல. என்ன தான் பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. ஏன் விக்கி சளி எப்போ தான் சரியாகும் உனக்கு? ஓ இப்போ வந்து இவருக்கு ஃபீட் பண்ணி இவரை தூங்க வைக்கணும். இவரை தூங்க வச்சுட்டு தான் கிச்சன் ஆல்மோஸ்ட் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரம்லாம் கழுவிட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்கணும். டைம் வந்து 9:25. மேக்ஸிமம் 10க்குள்ளே விக்ரம் தூங்கிடுவார். பால் வந்து இப்போ தான் வந்துச்சு, வாங்கிட்டு வந்து காய வச்சுருக்கேன். அது சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஸ்லோவாக காயும். அதுக்குள்ளே விக்ரம் ஃபீட் போட்டு அவரை போய் தூங்க வைக்கணும். ஃபீட் பண்ணி அவரை போய் படுக்க வச்சேன்னா தூங்கிடுவார். ஏன் விக்ரம் தூக்கம் வருதா விக்கி? விக்கி குட் நைட் சொல்லு விக்கி. இந்த துண்டு காலையில் மதியம் வீடியோவில் வந்து தூக்கி கொடுத்தேன், எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருந்தான்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த துண்டு வாங்கிட்டு திரும்ப இந்த துண்டு கொடுத்தப்பையும் தூக்கி போட்டுகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஷாலு ஒரு டவலுன்னு எல்லாம் முடிஞ்சு கடைசி இப்போ நைட்டு வந்து இதை கொடுத்தோடனே வாங்கிட்டாரு. இப்போ வச்சிட்ருக்காரு. அப்போ என்ன ஆச்சு? அப்போ கோவத்தில் தூக்கி தூக்கி போடுறாரு, துண்டு பிடிக்காம இல்லை. ஏன் விக்கி? விக்கி துண்டு கொடு, துண்டு கொடு, துண்டு கொடு. என்ன சில நாளில் பாப்பா பகலில் தூங்கிட்டாங்கன்னா நைட்டு 12 மணி ஆகிடும். பகலில் தூங்கலைனா தான் இந்த மாதிரி ஒரு 8:30 9 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. சார் வந்து ஓரளவு இப்போ ஓகே தான். பட் நடுவில் மிட் நைட்டில் எழுவான். ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு எழுந்தாருன்னா ஒரு 2 மணி நேரம் 1 ஹவர் அந்த ஒரு ஃபீட் பண்ணதுக்கப்புறம் சில நாள் தூங்கிடுவாங்க. சில நாள் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட உட்காந்து அப்படியே ஃபோன் கீன் காமிச்சு பார்த்துட்டு இருந்தால் விடிய காலைல தூங்குவார். ஒரு ஷார்ட்ஸுக்கு எடுத்தேன், அது ஒரு குட்டி வீடியோவாகவே ஆயிடுச்சு. ஏன் விக்கி பாய் சொல்லு. ஓகே பாய். என் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
நிக்கி லைக் கை கொடு. நிக்கி கை கொடுறா. நிக்கி சிரிப்பு வருது, சிரிப்பு வருது. நீ ஃபீட் போடுறியே, அப்புறம் மற்றதெல்லாம் பேசுன்றான் என் பையன். விக்ரம் தூங்குற டைம் ஆயிடுச்சு. டீப் ஸ்லீப் போகணும். லைட்டாக தூங்குறான் அப்படின்னு நினச்சிட்டு நான் எழுந்து வெளியே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பின்னாடியே எழுந்து வந்துடுவார். சத்தம் போடாமல் வந்து நான் கிச்சனில் இருப்பேன், வேலை செஞ்சுட்டு இருப்பேன், தூங்கிட்டான்னு நினச்சிட்டு போயிட்டு பின்னாடியே சத்தம் போடாமல் வந்து கிச்சனில் வந்து காலை பிடிச்சி இழுப்பான், ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுப்பான். அப்படியே திடீர்னு அப்படியே சில டைம் பக்குன்னு பயந்துடுவேன். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் நல்லா டீப் ஸ்லீப் போயிட்டானா, நம்ம எழுந்தாலும் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கானா அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் கூட ஆகிடும். அப்போ தான் வந்து அவர் தூங்கியிருப்பார். அதுக்கப்புறம் எழுந்து போனால் தான் வந்து அவன் டிஸ்டர்ப் ஆகாமல் இருப்பான். அதையும் மீறி சில நாள் டிஸ்டர்ப் ஆகிடுவார். இப்படி தான் விக்ரமோட டே போயிட்டுருக்கு. ஒரு நாள் வந்து முடிஞ்சால் காலையில் அவன் எழுறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி vlog-ஆ ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடியுமான்னு தெரியல, முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் விக்ரம் பற்றி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. விக்ரம் எப்படி இருக்கான், என்ன விக்ரமை காட்டுங்கன்னு சொல்கிறவங்களுக்காக இந்த ஃபுல் வீடியோவில் விக்ரம் மட்டும் இருக்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். Okay friends, bye. Okay, bye.